பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 1/7/2024 முதல் 7/7/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார், 6ஆம் இடம். ராசியிலிருந்து எண்ணி வந்தால் 6ஆம் இடம். மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. ராகு பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கார். செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கார். சனி பகவான் 3ல் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார். அப்போது 2ஆம் வீட்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அதாவது ஏழரை சனி நடந்தால் என்ன பிரச்சனை இருக்குமோ அந்த பிரச்சனையை இப்போது தனுசு ராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணுவாங்க. 140 நாளைக்கு நம்ம சனி வக்ரம் பயிற்சி எபிசோடை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் 140 நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழரை சனியினுடைய நிலைப்பாடு, பிரச்சனைகள், தீய பலன்கள் இப்பொழுது கிடைக்கக்கூடிய காலம். இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. குரு 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை, தொழிலில் நல்ல ஒரு வருமானம். 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது வருமானம் நல்லா வரும், பொருளாதாரம், குடும்ப மேன்மை சிறப்பாக இருக்கும். அப்போது என்னதான் சனி பகவான் தீய பலனை தந்தாலும் ஏனைய கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் நலமோடவே இருப்பார்கள், நல்லா இருப்பாங்க, நல்ல சம்பாத்தியம் இருக்கும், தொழில் ரீதியாக ஒரு அற்புதமாக இருக்கும். பட் இருந்தாலும் சங்கடங்கள் குடும்பத்திலும் சரி, கொடுக்கல் வாங்கலிலும் பிரச்சனைகள் இருக்கும். எச்சரிக்கையோடு இருக்கணும்.
இந்த 3ஆம் இடத்துல சனி இருக்கிறது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். விபரீத ராஜயோகத்தை தந்தார். ஆனால் இப்போ அவர் வக்ரம் பெறுவதால் நெகட்டிவ் பலன், ராஜயோக பலன் அப்போ அவப்பலனாக மாறும். அதனால் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். பணம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய காலம். பொருளாதார வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும்னு சொல்கிறோம் குருவனுடைய பார்வை பலத்தால். ஆனால் அதுவே சனி ஏழரை சனி நடக்கிறதால குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். பணம் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். எச்சரிக்கையாக பேசணும். கணவன் மனைவி கிட்ட மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. பிரச்சனைகள் ஏற்பட காரணம் இருக்கிறது. மற்றபடி ராகு பகவான் 4ல் இருக்கார். அது சில ப்ளஸ் இருக்குது, சில மைனஸ் இருக்குது. இருக்கிற இடத்த பிரம்மாண்டத்தை பண்ணிவிடுவார் ராகு பகவான். பிரம்மாண்ட நாயகன்னே பேர் அவருக்கு. அப்போது இவரை பொறுத்தவரையிலையும் வீடு வாங்க போகிறீங்க, வீடு கட்ட போகிறீங்க, பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி கல்விக்கு உயர்கல்வி படிக்க வைக்க போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பிரம்மாண்டமாக செய்வார் ராகு பகவான். தன்னுடைய தகுதியை மீறி நீங்கள் கடன் வாங்கி செலவு பண்ணுவீங்க, இடம் வாங்குவீங்க, பிள்ளைகளை படிக்க வைப்பீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கணும்னா கட்சி 40 லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடும். ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்னா 1 கோடி ரூபாய்க்கு வந்து நிற்கும். இப்படித்தான் பையனுங்க உள்ளூர்லேயே படிக்க வைக்கலாம் அப்படின்னு நினச்சா யாராவது ஒருத்தர் சொல்லி வெளிநாடு அனுப்புப்பா, அவரை படிக்கட்டும், நல்லா படிக்கிறான் பையனை கெடுக்காதீங்க, நல்ல பையன் நல்லா படிக்கிறான், வெளிநாடு அனுப்பு, நல்லா படிக்கட்டும் அப்படின்னு அப்புறம் வெளிநாடு அனுப்பி படிக்க வைப்பீங்க. எல்லாம் நன்மையில் தான் முடியும். என்ன அதுக்கு தகுந்த வீக்கம், விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணும்ல. இருந்தாலும் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கிறதால தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு ஸ்டாண்டர்டைஸ் ஒரு பலம் இருக்கிறதால நிச்சயமாக சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை. அப்போ நம்பி செய்யலாம். இந்த சனி பகவான் ஒன்றும் பெருசாக கெடுக்க மாட்டார். அதாவது இந்த விஷயங்களில் அவர் என்ன கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும், அப்படித்தான் பண்ணுவார். மற்றபடி இந்த ராகு நாளில் இருக்கிறது என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். தாய்க்கும் உங்களுக்கும் தகராறு பிரச்சனைகள் வரும். மற்றபடி நீங்கள் உங்களுக்கு கூட உடம்பு முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலை வரலாம்.
அதாவது சுகஸ்தானம் இல்லையா, சுகஸ்தானத்தில் போய் ராகு உட்காந்துருக்குன்னா நீங்கள் சுகமாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ராகு பாம்பு ஒரு இடமா இருக்குமா? இந்த நிமிஷம் இங்கே இருக்கும், அடுத்த செகண்ட் அங்கே இருக்கும். அதுபோல் நீங்களும் பிஸி ஆகிடுவீங்க. அப்போ சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறதால பா சாப்பிட நேரம் இல்லை, உறங்க நேரம் இல்லைப்பா அப்படின்ற அளவுக்கு தொழில் ரீதியாக அல்லது உத்தியோகம் பண்ணுறீங்கன்னா உத்தியோக ரீதியாக ரொம்ப படு பிஸி ஆகிடுவீங்க. அப்போது உங்கள் முழு வீச்சை நீங்கள் அதில் காட்டும் பொழுது, இன்வால்மெண்ட்டை அதில் காட்டும் பொழுது நீங்கள் சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். இன்புட் இருந்தால் அவுட்புட் இருக்குதானங்க இருக்கும். அப்போ 10ஆம் இடத்தை குரு பார்க்குது. இது நாள் வரைக்கும் உங்கள் எப்பவும் குரு பார்த்துச்சு, கேது இருந்தார். கேது குரு பார்க்காத வரைக்கும், கேது அங்கே இருக்கிற வரைக்கும் நீங்கள் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னோம், இருக்கிறத சுருக்குவார்னு சொன்னோம். ஆனால் இப்போ அதே கேது அங்கே தான் இருக்கார், ஆனால் குரு பார்த்துட்ருக்கார். இப்போது நீங்கள் வந்து தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும்னு சொல்கிறோம். ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை. புதுசாக தொழில் துவங்கலாம், புதுசாக வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போகலாம், ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு சந்தோஷம். அரசு, அதாவது அரசாங்கத்தில் வேலை பார்த்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, இல்லை சொந்த தொழிலே செஞ்சாலும் சரி, சந்தோஷமாக இருப்பீங்க. சலுகைகள் நிறைய கிடைக்கும் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு. மற்றபடி செலவினங்கள் ஏற்படும். 12ஆம் வீட்டை குரு பார்க்குறார், அது செவ்வாய் வீடு, செவ்வாயே பார்க்குறார். அப்போ என்ன பண்ணுவீங்க? பூமிக்கு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, ஃப்ளாட்டு வாங்குவீங்க. இப்படி அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலம். இப்படி சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த தனுசு ராசி பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடத்தை சனி பார்க்கறதால சூரியன் நல்ல நிலையில் இருக்காரா அப்படின்னா 7ல் உட்காந்துருக்கார், நல்லா தான் இருக்கார். கணவன் மனைவி குடும்பம் பண வரவு சந்தோஷம் எல்லாம் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் இந்த சந்தோஷம்னு சொன்ன பாருங்கள், அதுக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்குறார். அப்போ சந்தோஷம் கிடையாது உங்களுக்கு. 4ல் ராகு இருக்குது, பிஸி ஷெட்யூல், நாய்படாத பாடுன்னுவாங்க, சுறுசுறுப்பாக அதான் தூங்க நேரம் இல்லை, ஒன்றும் உறங்க நேரம் இல்லைன்னு சொல்கிறோம். அப்போ 5ஆம் இடம் சந்தோஷமே இருக்காது. ஏதோ மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, என்ன இது ஆகுமா அது ஆகாதா அப்படின்னு, வேலை ஆகுமா ஆகாதா அப்படின்னு சந்தோஷம் இருக்காது. இந்த சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market இதெல்லாம் ஈடுபாடு உள்ளவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். 9ஆம் இடத்தை சனி பார்க்குது. தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம், அவருக்கு உடம்பு முடியாமல் போகலாம், இல்லை அவருக்கு சமூகத்தில் அவப்பேர் வரலாம், அல்லது அவருடைய பிஸ்னஸ் சரியில்லாமல் போகலாம். பாக்கிய குறைவு ஏற்படும். ஏதாவது கிடைக்கணுங்கிற ஒரு நிலை இருக்குது, ஆனால் கிடைக்க மாட்டேங்குதியா அப்படின்றாங்களே, அதுதான் பாக்கிய தடைன்னு சொல்லக்கூடிய நிலை.
மற்றபடி உங்களுக்கு இந்த தனு ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 6, 7 சந்திராஷ்டம நாள் வருவதால் அந்த 2 நாளும் எச்சரிக்கையாக இருங்க, அது போதும். சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பாதி பிரச்சனை நீங்களே சால்வ் பண்ணிடுவீங்க, சூதனமாக நடந்துப்பீங்க. மற்றபடி துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். நிச்சயமாக இந்த சனி பகவான் உங்களுக்கு பாதகமான சூழலில் இருந்தாலும் ஏனைய கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் தனுர் ராசி அன்பர்களுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருக்கும், எச்சரிக்கை தேவை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.